Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா நம்ம ஈரோட்டில் சிஎன்சி காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பாலாஜி வெயிட்டிங் பிரிட்ஜுக்கு நியரில் தான் இருக்குது. ஸோ இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா பாலிமர்ஸ். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெட்டை ஹெச்பின்ற பிளாஸ்டிக் பாட்டில், வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்து நீங்கள் சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஃபுல்லாக இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்க சேல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கஸ்டமைஸ்டாக கேட்டால் கூட பார்ட்னர்ஸாக போட்டு உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டாக கூட பண்ணி கொடுக்குறேன்றாங்க. ஒரே ஒரு கலரில் அது மட்டும்தான், ஒரே கலரில் வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரிண்டிங்ஸில் கூட பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ், இவங்க எவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்க, என்னென்ன பாட்டில்ஸ்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். வாங்க இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க, என் பேர் பழனிசாமி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி காலேஜ் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா பாலிமர் அப்படிங்கிற பேரில் வந்து பெட் பாட்டில் கம்பெனி வந்து நம்ம ஒரு 25 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து பெட் பாட்டில் அண்ட் ஹெச்டிபி பாட்டில்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. வாங்க வீடியோ கொடுப்போம். நாங்கள் பெட் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30 ml இருந்து 5 லிட்டர் வரைக்கும் நாங்கள் பண்ணுறோங்க. ஹெச்டிபிலையும் அதே மாதிரி தாங்க, 30 ml இருந்து 5 லிட்ரு, 20 லிட்ரு, 35, 50 லிட்டர்லாம் வேணால் பண்ணி தரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பெட் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 30 ml வந்துங்க நார்மல் கேப்போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா 80 பைசா கொடுக்குறோங்க. 50 ml அதே மாதிரி தாங்க. பார்த்தீங்கன்னா நார்மல் கேப்போட இதுதான் 50 mlங்க, இது 30 ml பாட்டில். இது வந்து என்ன மாடல் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாடல் தான் இருக்குங்க. 30 ml, இது வந்து 50 ml. இது வந்து பார்த்தீங்கன்னா 2.80 நார்மல் மூடியோட. இது வந்து பார்த்தீங்கன்னா 2.80 தான் வருங்க 50 ml normal மூடி. நார்மல் மூடினா நீங்கள் வாட்டர் பாட்டில் போடுறீங்க இல்லைங்களா, அந்த மூடிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ml பண்ணுறேங்க. 100 ml வந்து பார்த்தீங்கன்னா 3 ருபீஸ் வருங்க. இது வந்து நார்மல் கேப்போட ரேட்டுங்க. அதை விட்டுட்டிங்கன்னா 200 ml வருங்க, அது 320 வருங்க ரேட்டு, 3 ரூபாய் 20 பைசா வரும். அதை விட்டிங்கன்னா அரை லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடல் பண்ணுறேங்க. அதில் வந்து இந்த ரவுண்டு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்க டைங்க. இது ஒரு 23 இயர்ஸாகவே இந்த டை வந்து நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா 30 பைசா வருங்க நார்மல் கேப்போட. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைட், நான் சொன்னது எல்லாமே பேசிக் வெயிட்டோட ரேட்டுங்க. இதில் நம்ம ரேட்டு இன்னும் கொஞ்சம் மாறுபடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரேட்டு நம்ம மாறுபடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மெட்டீரியலோட என்ன சொல்கிறது, மெட்டீரியலோட கிராம் வந்து கூட்டி கொடுக்கலாங்க. கூட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரேட்டு சேஞ்ச் ஆகுங்க. இது வந்து இதுங்க. இது வந்து அரை லிட்ரு, அது பார்த்தீங்கன்னா 30 ml இருந்து அரை லிட்டர் வரைக்கும் சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு, 1 லிட்டரில் வந்து 4-5 டைப் பண்ணுறேங்க. இது வந்து 1 லிட்ரு பாட்டிலுங்க. 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பாட்டில் வந்துங்க ஒரு ரவுண்டு டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடல் பண்ணுறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 23 இயர்ஸாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட்டும் பண்ணி தருவோங்க. அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இது ஒரு மாடலுங்க. இது வந்து நார்மல் பாட்டிலோட மாடலுங்க. நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கேப்போட இந்த பாட்டில் வந்து 4 ரூபா 20 பைசா கொடுத்துட்ருக்கோங்க மார்க்கெட்டில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் தான், இது ரவுண்ட் மாடலுங்க. இதுவும் 4 ரூபா 20 பைசா வரும் நார்மல் கேப்போட. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிங் மாடல்னு சொல்லுவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 4 ரூபா 20 பைசா நார்மல் கேப்போட கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா லியோ டைப் அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாடல். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இதுக்கு நாங்கள் வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா லியோ டைப்புன்னு வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நார்மல் கேப்போட 4 ரூபா 20 பைசா கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாடலும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடலில் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணி தரோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்டோட நாங்கள் 4 ரூபா 50 பைசா கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த ரெண்டு மாடலில் மட்டும் நாங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பிளைனாக இருக்குங்க. அந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணுறதுக்காக அந்த ஸ்பேஸ் விட்டுருக்குறோம். அது இந்த ரெண்டு மாடல் மட்டும்தான் இருக்கும். மற்ற மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிங்காக இருக்கிறதுனால வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ண முடியாதுங்க. அது ஸ்டிக்கரிங் மாடல்னு சொல்லுவோம். ஸ்டிக்கர் மட்டும்தான் அதில் பண்ண முடியுங்க. இப்போ இந்த நாலு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 ரூபா 20 பைசாக்கு நார்மல் கேப்போட கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த ரெண்டு மாடல் மட்டும் பிரிண்டிங் வேணும் அப்படின்னு சொன்னால் 4 ரூபா 50 பைசா கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெனாயிலு, சோஃபாயிலு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டிக்கர் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாங்கள் பிரிண்டிங் வந்து நாங்கள் வந்து ஒரு 30 பைசா தான் சார்ஜ் பண்ணுறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுறதோட காஸ்ட்டோட ரொம்ப ரொம்ப கம்மி தான். 30 பைசா தான் நாங்கள் பாட்டிலுக்கே வாங்குகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா எனி கலர் சிங்கிள் கலர் தான் நாங்கள் பிரிண்ட் பண்ணுவோங்க. அது வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அந்த இதை பாட்டில்ஸ் எல்லாம் காட்டுறேன். நான் எவ்வளோ என்னென்ன கலரில் பண்ணலாம் அப்படின்னு. சிங்கிள் கலர் எனி கலர் சிங்கிளில் தான் பண்ண முடியுங்க. நீங்கள் அந்த கலருக்கு தகுந்த மாதிரி மூடி நம்ம இருக்கு. நான் ஒரு 13 கலராக கேப் வச்சுருக்கோம். அதுக்கு எந்த கலர் வேணாலும் நாங்கள் சிங்கிள் கலரில் பண்ணி தரோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலோட வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா 50 பைசாக்கு நான் கொடுத்துட்ருக்குறேங்க இந்த பாட்டில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3/4 லிட்டரும் பண்ணுறோங்க. 3/4 லிட்டர் இந்த ஒரு மாடல் பண்ணுறோம். இந்த ரெண்டு மாடல் வந்து நாங்கள் டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு மந்த் ஆகுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினிகருக்கு வேறு டைப்பு, அந்த தேனுக்கு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அது வந்துடுங்க. நான் வந்து அது வரும்பொழுது வேணால் தனியாக வீடியோ நான் சொல்கிறேன். நான் இது வந்து 3/4 லிட்டருங்க. இது வந்து வினிகருக்கு தேனுக்கெல்லாம் போகும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 3/4 லிட்டருங்க. அடுத்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டருங்க. இதை விட்டால் வந்து ஒன்று பார்த்தீங்க 3/4 லிட்டரு பார்த்தீங்க. இது வந்து 2 லிட்டருங்க. இது வந்து வாட்டர் பாட்டிலுக்கு மேக்ஸிமம் வாங்குவாங்க. வேறு பர்பஸ்க்கு வேணாலும் கெமிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் அதை வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா 80 பைசா கொடுக்குறோங்க நார்மல் கேப்போட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்புங்க. இந்த ஸ்கொயர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, அரை லிட்ரு, 200, 100 இந்த 4 மாடல் பண்ணுறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அது 1 லிட்டருங்க. இது வந்து அரை லிட்டருங்க. வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, அரை லிட்ரு, 200, 100 இந்த 4 மாடல் பண்ணுறோங்க. ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆயிலுக்கு வந்து மேக்ஸிமம் இதுதான் கேட்பாங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் இந்த 4 மாடல் பண்ணுறோங்க. ஸ்கொயர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் நார்மல் கேப்போட உங்களுக்கு 6 ரூபா 50 பைசா கொடுக்கலாங்க. அரை லிட்டர் 4 ரூபா 50 பைசா கொடுக்கலாங்க. இதெல்லாம் நார்மல் கேப்போட ரேட்டுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா 200 ml வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ரூபா 20 பைசா வருங்க. 100 ml 3 ரூபா வருங்க. இதெல்லாம் வந்து நார்மல் கேப்போட ப்ரைஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து ஆயிலுக்கு வந்துங்க ஃப்ளிப்டாப் கேப் போடுவாங்க. அந்த ஃப்ளிப்டாப் கேப் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கேப்பே 1.5 ரூபா வருங்க. ப்ளஸ் இன்னர் வந்துடும். ரெண்டு செட்டாக சேர்த்துனோம்னா பார்த்தீங்கன்னா பாட்டிலோட ரேட் வந்துங்க உங்களுக்கு 8 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. 1 லிட்டரு இன்னரு ஃப்ளிப்டாப் கேப்பு இந்த ஸ்கொயர் பாட்டில் ஒரு பாட்டிலோட சேர்த்து 8 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. 200 ml வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரூபா 80 பைசா கொடுப்போம். 100 ml வந்து 4 ரூபா 50 பைசா கொடுப்போங்க. இது வந்து ஃப்ளிப்டாப் கேப்பு இன்னரு பாட்டிலோட ரேட்டுங்க. இது வந்து ஸ்கொயர் டைப்ல வந்து இந்த 4 மாடல் மட்டும் நாங்கள் பண்ணுறோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புதுசாக இப்போ தான் நியூவாக மோல்டு போட்டோங்க. அது வந்து ஒரு ஃபேமிலியாகவே நம்மகிட்ட இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் டைப் பாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், இப்போ எல்லா ஹோட்டல்ஸுமே வந்துருச்சுங்க. அதாவது ஃபுட்டு நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கேட்டோம்னா நம்ம வந்து அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில்ஸ் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணி அவங்க கொண்டு வந்து விற்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹோட்டல்ஸ்லாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து இது பண்ணுறோம். நாங்கள் எங்களுடைய வியாபாரத்துக்காக வந்து இந்த டை போட்டோம். இது வந்து ஒரு ஃபேமிலியாகவே இருக்குங்க நம்மகிட்ட. இது வந்து அரை லிட்டருங்க, சிலிண்டர் டைப் மாடல்னு சொல்லுவோம். இதில் வந்து அரை லிட்டரு, எங்கிட்ட கால் லிட்டரு, அரை லிட்டரு, 300 ml, கால் லிட்டரு, இந்த 3 டைப்பில் வச்சுருக்குறாங்க. இது கால் லிட்டருங்க, இது வந்து அரை லிட்டரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 டைப் இப்போ தான் புது மாடலுங்க. இது சிலிண்டர் மாடல்னு பேருங்க. இது அரை லிட்டரு, 300 ml, இது கால் லிட்டருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்புக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறுபடுங்க. நாங்கள் கேப்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேப் நிறைய பண்ணுறோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த கேப்பை ரேட்டை ஆட் பண்ணி நாங்கள் ரேட்டு இது பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் மாடல்லைங்க இந்த கப் கேப்புன்னு சொல்லுவது வந்து கம்ஃபர்ட் கேப்புன்னு சொல்லுவோம். இந்த கேப்பு போட்டு இன்னொரு இந்த கப் கேப்பும் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் 7000 ரூபாய்க்கு நாங்கள் ரேட் கோட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. பல்காக எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து நாங்கள் ரீசனபிளாக பண்ணி தருவோங்க. இதுதான் இந்த பாட்டிலோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் டைப் மாடலுக்கும் இந்த கப் கேப்புக்கும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிடர்ஜென்ட் லிக்விட் பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது வந்து கொஞ்சம் லைக் பண்ணி வாங்குறாங்க. இது ஒரு மாடலுங்க. இதே கேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலுக்கும் செட் ஆகுங்க. இது வந்து எல்லாமே ஒரே கிராமில் ஓட்டுறதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த ரேஞ்ச் தான் வருங்க. என்னென்னா அளவு பாட்டில் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அளவு வந்து பார்த்தீங்கன்னா 300 mlங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபா தான் வருங்க. அந்த கேப்பு பாட்டில் இன்னர் எல்லாம் சேர்த்தி. அதே மாதிரி 300, இது வந்து 300 ml ரேட்டுங்க. இது வந்து 250 ml கால் லிட்டருங்க. கால் லிட்டரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வருங்க. ஏன்னா கேப் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த 2000 ரூபா வரும் இந்த கேப் மட்டுமே. ப்ளஸ் இன்னரு பாட்டிலோட ரேட்டு வெயிட் நல்லா இருக்குங்க. 3 மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கேப் நிறையா இருக்குங்க. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டில் கேப்புன்னு சொல்லுவோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு குடம் கமுத்தி வச்ச மாதிரி உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலுக்கு மேலே ஒரு குடம் கமுத்தி வச்ச மாதிரி தலகலாக வச்ச மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் மாடலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நிறையா பாட்டில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலுக்குலாம் பார்க்கும்போது ஃப்ளிப் டாப் கேப்பு தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேப் நான் பண்ணுறேங்க. இது வந்து கெட்டில் கேப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கேப் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 ரூபா 75 பைசா 8 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 ருபீஸ் ப்ளஸ் பண்ணி நாங்கள் 7.75 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணுவோம். இது சிலிண்டர் டைப் பாட்டில் எல்லாத்துக்குமே பண்ணலாங்க. அதாவது லாங் நெக்குன்னு சொல்கிறக்கூடிய பாட்டில்ஸ் வந்து பண்ணலாம்னு வைங்களேன். இது வந்து அந்த ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கேப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து மாறுபடுங்க பாட்டிலோட ரேட்டு. இப்போ இது பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்ன்னு சொல்லுவோம். இதில் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுவோம் பிரிண்ட் பண்ணுறோன்னு சொன்னோம் இல்லைங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் பாட்டிலையும் பண்ணுவோம். இது வந்து நாங்கள் இந்த பாட்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் பாட்டில்னு பேர் வச்சிருக்கிறோங்க. ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு ரேட்டுன்னு சொன்னால் தான் டக்குன்னு வந்து கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது ஈஸியாக பசங்களுக்கும் புரியும் அப்படிங்கிறனால நாங்கள் பாட்டில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கலு எல்லா பர்பஸ்க்குமே இந்த பாட்டில் நீங்கள் வாங்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ எப்படி பிரிண்ட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். சிங்கிள் கலர் தாங்க. நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட் தகுந்த மாதிரி நீங்கள் எனி கலர் எந்த கலர் சொல்கிறீங்களோ அந்த கலர் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சோப் ஆயில் பண்ணுற ஒரு கஸ்டமரோட இதுதான் கொடுத்துருக்கோங்க. அவர் வந்து பிங்க் கலர் கேட்டார். பிங்க் கலருக்கு இந்த பிங்க் கலர் கேப்பே நம்மகிட்ட இருக்குங்க. போட்டிங்கன்னா நல்லா லுக்காக இருக்கும். இது வந்து 1 லிட்டரோட பாட்டிலுங்க. பிஹெச் பாட்டில் 1 லிட்டரு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்கு இன்னர் வித் கேப்போட நாங்கள் வந்து 8 ரூபாய்க்கு பண்ணுறோங்க இந்த பாட்டிலோட ரேட்டு. அதே வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்லேயே இது வந்து அரை லிட்டருன்னு சொல்லுவோம். இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் வித் கேப்பு இந்த மாதிரி பிரிண்டிங் அது பார்த்தீங்கன்னா சோப் ஆயில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க இந்த பாட்டில். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் வித் இன்னர் கேப்போட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7000 ரூபாய்க்கு பண்ணலாங்க. இது அந்த பாட்டிலோட இதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பிஹெச் பாட்டிலில் பிரிண்டிங் பார்த்தீங்க. இது வந்து நார்மல் பாட்டிலில் நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இது வந்து அதுதான் நார்மல் பாட்டிலுங்க. இதுவும் இது ஒரு மாடல் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா இப்படி சிங்கிள் கலர் தாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒரே மல்டி கலர்லாம் இல்லைங்க, சிங்கிள் கலர் தான். கேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கலரில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது ஒரு மாடலுங்க. அடுத்து இது ஒரு மாடல்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் காஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகுங்க. இதுதான் அந்த ரெண்டு மாடலில் நாங்கள் பிரிண்ட் பண்ணுவோங்க. இதுவும் அந்த பிஹெச் பாட்டில்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து 1 லிட்டரும் அரை லிட்டரும் பிரிண்ட் ஆகி பார்த்துருப்பீங்க. அது ரெண்டும் மொத்தம் 4 டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்ட் நாங்கள் பண்ணுறோம். இது போக அரை லிட்டர்லேயும் நாங்கள் பண்ணி தருவோங்க. ஃபஸ்ட்டு காட்டணும் நான் உங்கள்கிட்ட. அரை லிட்டர்லேயும் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் கலரில் ஒரு 12 கலர் இருக்குங்க மூடி. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி நம்ம சிங்கிள் வேரில் பிரிண்ட் பண்ணிக்கலாங்க. இதுதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்துங்க டிஷ்வாஷ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் பாட்டில் பண்ணுறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு, கால் லிட்ரு, இந்த ரெண்டு டைப் ஆஃப் பாட்டில் நம்ம பண்ணுறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்புக்கு தகுந்த மாதிரி இதுவும் ரேட்டு மாறுபடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா flip top cap, push pull cap, இந்த ரெண்டும் போடலாங்க. கெட்டில் கேப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். கெட்டில் கேப்புன்னு சொல்லிட்டு ரெட் கலரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் போட்டுக்கலாம். இது வந்து லாங் நெக்குங்க. டிஷ்வாஷ்க்குனே வேறு மாடல்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு, இது அரை லிட்டருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்புக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடும். அப்புறம் ஃப்ளிப் டாப் கேப்லேயே போட்டோம்னா ஒரு 8 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க இந்த பாட்டில். கால் litre flip top cap, inner bottle கால் லிட்ரு, வெயிட்டாக இருக்குங்களா பாட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இதே புஷ்புல் கேப் போட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் 10 ரூபா வரும். இது வந்து ஒரு 8 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இது வந்து டிஷ்வாஷ்க்குனே வர மாடலுங்க. ஜூஸ்க்குன்னு ஒரு மாடல் இப்போது சம்மராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ்க்குன்னு ஒரு மாடலுங்க. அது இது பார்த்தீங்கன்னா 200 mlங்க. இது ஜூஸ்க்கு கொடுக்கலான்னு வச்சுங்களேன். ஜூஸ் வந்து 200 ml பிடிக்கும். இதை நீங்கள் எல்லா ஷாப்லேயும் இந்த ஜூஸ் பண்ணுற கடைகளெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது பண்ணுற கஸ்டமர்ஸ் இந்த நம்மளை வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பாட்டில் வாங்கலாம். இந்த ஒரு மாடல் தாங்க. இது ஜூஸ்க்குனே வர மாடலுங்க. இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது மூடியோட வந்து உங்களுக்கு ஒரு 3 ரூபா 20 பைசா கொடுக்கலாங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிலுக்குனே வரக்கூடிய மாடலுங்க. இது வந்து 2 லிட்டர் பாட்டிலுங்க, ஹேண்டிலோட வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இது வந்து ஒரு 3 லிட்டர் பாட்டிலுங்க. அடுத்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டரும் பண்ணுறோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணுறோம். பெட் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30 ml 5 litre வரைக்கும் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். 30 ml இப்போ ஒரு நிமிஷம் எல்லாமே ஒரு டைம் சொல்லிடுறேன், புரியுங்க. நாங்கள் வந்து பெட் பாட்டில் வந்து 30 ml 30, 50, 100, 200 இது சின்ன டைப்பில் வந்து இந்த டைப்லாம் பண்ணுறோங்க. அடுத்து அதை விட்டிங்கன்னா அரை லிட்ரு 750 ml, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த வினிகருக்கு தேனுக்குலாம் கொடுக்குறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கொடுக்கலாங்க 750 ml. அடுத்து 1 லிட்ரு, 1 லிட்டரில் ஒரு 4 டைப் பண்ணுறோங்க. நார்மல் பேஸில், நார்மல் வெயிட்டில் கொடுக்குற மாதிரி ரேட்டு கம்மியாக கிடைக்குங்க. அடுத்து அதை விட்டிங்கன்னா ஸ்கொயரில் வந்து பார்த்திங்கன்னா 1, அரை, 200, 100 இந்த 4 டைப் பண்ணுறோங்க. அது போக நீங்கள் இப்போ கடைசியாக பார்த்தீங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டிலோட வரக்கூடிய 5 லிட்டரும் 2 லிட்ரு 3 லிட்ரு அதெல்லாம் பண்ணுறோங்க. அது போக இந்த டிஷ்வாஷ்க்குன்னு ஒரு மாடல் காட்டினேன் இல்லைங்களா, அதுவும் பார்த்திங்கன்னா 1/4 லிட்ரு அரை லிட்ரு 2 டைப் பண்ணுறோங்க. அது போக இந்த சிலிண்டர் பாட்டில்ஸு, பிஹெச் பாட்டில்னு சொல்லி அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாமே ஒரு ஃபேமிலியாகவே நம்ம பண்ணுறோங்க. ஸோ இதெல்லாமே நாங்கள் பெட் பாட்டிலில் நாங்கள் இந்த டைப் எல்லாமே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் ஹெச்டிபியில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி பண்ணணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா, ஹெச்டிபி பாட்டில்ஸ் பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஃப்ளோர் கிளீனர் பாட்டிலுங்க. அரை லிட்ரு can வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ருபீஸ் கொடுக்குறோம். இதை வந்து ஆஃப் லிட்டர் ஃப்ளோர் கிளீனர் கேனுங்க. இது வந்து கேப் வந்து ஒரு 4-5 டைப் ஆஃப் கலரில் கிடைக்கும். இது வந்து க்ரீன் கேப்புங்க. இது வந்து <clears throat> பாட்டில் வந்து அரை லிட்டர் வந்து 50 ருபீஸ் நம்ம கொடுக்குறோம். இதே வந்து 200 ml இருக்குங்க. 200 ml வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 ருபி கொடுக்கலாங்க.
மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நிறைய தேவைப்படுது அப்படின்னா ரேட் வந்து கொஞ்சம் கன்சிஸ்ட் பண்ணி தரலாம். அது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆர்டரை பொறுத்து நம்ம ரேட் வந்து உங்களுக்கு குறைச்சி தரக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து கால் லிட்ரு பிடிக்கும். வழி வழியே பிடிச்சோம்னா 200 ml. இதில் வந்து அரை லிட்ரு. இது வந்து 5 ரூபா. இது வந்து ஒரு 11 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணுறோங்க. இது வந்து ஃப்ளோர் கிளீனருக்கு வரக்கூடிய பாட்டில். அடுத்து வந்து டாய்லெட் கிளீனருங்க. டாய்லெட் கிளீனர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு கேனுங்க. அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 ml can வந்து பார்த்தீங்கன்னா 11 ருபி கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கிளீனர், ரெட் ஆர்பிக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கேனும் நம்ம பண்ணுறோம். இதுவும் அதே தான் 5 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க, முடி வித் இன்னர் எல்லாம் சேர்த்து. இதிலே வந்து 200 ml வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ருபீஸ் பண்ணலாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ரேட்டு வந்து, அதாவது ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்னா மார்க்கெட்டில் ரேட்டு வந்து 8 ரூபா 7 ரூபாய்க்குலாம் தருவாங்கன்னு சொல்லி நீங்கள் யூடியூப் சாரி ஆன்லைனில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். வெளியூர்லாம் 8 ரூபா 7 ரூபாய்க்கு தரோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பியூர் வெர்ஜின்லாம் பண்ணுறோங்க. அதனால் நம்மகிட்ட வந்து மற்றவங்கிட்ட கூட நம்மகிட்ட வந்து ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்க. பட் ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு வைங்களேன். அதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடர்ஜென்ட் லிக்விடுக்காக கூட இந்த பாட்டில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது அரை லிட்டருங்க. இது வந்து 5 ரூபா வருங்க. இது வந்து கால் லிட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 ருபிக்கே கொடுக்கலாங்க. இதில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிடர்ஜென்ட் லிக்விடுக்கு இது ஆம்வே டைப்புன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, இதுதான் வந்து ஸ்கொயர் டைப்பு, ஆம்வே டைப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து 1 லிட்ரு 28 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் மார்க்கெட்டில். இதுலேயே ஆஃப் லிட்ரு இருக்குங்க. இதே டைப்பில் ஆஃப் லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 ரூபாய்க்கு பண்ணலாங்க. இது வந்து ஆம்வே ஹெச்டிபியில் 1 லிட்ரு ஆம்வே வந்து 28 ரூபா பண்ணுறோம். அரை லிட்டர் வந்து 24 ரூபாய்க்கு நம்ம பண்ணலாங்க. அடுத்து வந்து இது அடுக்குங்க. இது வந்து இதுவும் டிடர்ஜென்ட் லிக்விட் can தான். இது ஒரு டைப்புங்க. இதுக்கு நாங்கள் வந்து டிஜேன்னு பேர் வச்சிருக்கோம். டிஜே can வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வந்து 28 ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம். இது அந்த கம்ஃபர்ட் கேப், இது அப்படியே மூடியோட வந்துடும். மூடியோட தான் ரேட்டுங்க. 28 ரூபாய்க்கு பண்ணுறோம். இதிலே வந்து அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு பண்ணலாங்க. இது 1 லிட்டர் 28 ரூபா, அரை லிட்டர் வந்து 24 ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம். இது வந்து டிடர்ஜென்ட் லிக்விட் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பரண்ட் கேனுங்க. இது வந்து 1 லிட்டரு. இது ஒரு 25 ரூபாய்க்கு நாங்கள் ஃபைனலாக பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஹெச்டிபியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து 5 லிட்டரில் வந்து ஒரு 3 டைப் ஆஃப் can நம்ம பண்ணுறோங்க. இது மார்க்கெட்டில் பேசிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கொயர் டைப் ஆஃப் 5 லிட்டர் கேனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ருபீஸ்க்கு நம்ம பண்ணலாங்க. பல்காக எடுத்தீங்கன்னா ஒரு 38 ரூபாய்க்கு நம்ம பண்ணலாங்க. இது வந்து 5 லிட்டர் can square type. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவல் டைப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் இது பண்ணலாங்க. ஒன்று வந்து டிரான்ஸ்பரண்ட், அது வந்து பார்த்தீங்கன்னா 48 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இதுலேயே வந்து மில்க் ஒயிட் can நம்ம பண்ணுறோங்க. இது வந்து கெமிக்கல் பேஸ்க்குலாம் நிறையா இந்த பாட்டில், இந்த மாடல், இந்த கேன் வந்து வாங்குவாங்க. இதில் வந்து டிரான்ஸ்பரண்ட் அண்ட் மில்க் ஒயிட்டில் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து 48 ரூபாய்க்கு நாங்கள் ரேட் கோட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோங்க.
இதில் இன்னொன்று வந்து எகைன் இன்னொரு கேன் வந்து பார்த்திங்கன்னா இது ரவுண்ட் ஹேண்டில்னு சொல்லுவோம். இதுவும் நல்ல மாடல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் பேஸ் பண்ணுற எல்லா இதுக்குமே நம்ம இது நல்லா விரும்பி வாங்குவாங்க. இது ரவுண்டு ஹேண்டில்னு சொல்லுவோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் அண்டு மில்க் ஒயிட்டில் கிடைக்குங்க. இது 48 ரூபாய்க்கு நாங்கள் ரேட் கோட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த ஐட்டம்லாம் நாங்கள் ஹெச்டிபியில் பண்ணுறோங்க. இப்போது ஹெச்டிபியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இம்பார்ட்டண்டான இது நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லூப்ரிகன் ஆயிலெலாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த கேன் நான் போட்டிருக்கோம். இது வந்து மூடியோட இது ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் பாயில் வித் மூடியோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம 20 ரூபாய்க்கு ரேட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுலேயே அலுமினியம் பாயிலும் அதே சேம் 50 பைசா கம்மியாகும்னு வைங்களேன், 19 ரூபா 50 பைசா இல்லை 19 ரூபாய்க்கு பண்ணலாங்க. இண்டக்ஷன் பாயிலோட வாங்கினா 20 ரூபா வருங்க. அலுமினியம் பாயிலோட வாங்கினீங்கன்னா மூடியோட உங்களுக்கு வந்து இந்த லூப்ரிகன் can வந்து ஆயில் can வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா வரும். அலுமினியம் பாயிலோட வாங்கினீங்கன்னா ஒரு 19 ரூபாய்க்கு நம்ம ரேட்டு கோட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணுறக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. இப்போ இந்த இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கேன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெட் பாட்டிலில் நாங்கள் வந்து 30 ml 5 litre வரைக்கும் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு அந்த வீடியோவில் நாங்கள் கேன்சலாக காட்டணும். பெட் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட் பாட்டில் அது ஹெச்டிபிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 30 ml உங்களுக்கு 50 லிட்டர் வரைக்கும் நம்ம பண்ணலாங்க. அப்புறம் உங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 லிட்டர் வரைக்கும் காட்டினேன். ஸோ அது இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதோ மாடல் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட மாடல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து நாங்கள் சில கஸ்டமருக்கு நாங்கள் அந்த மாதிரியும் பண்ணித்தரோம். எப்படின்னா அதாவது உங்களுக்கு ஒரு மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஓன் மேனுஃபேக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நீங்கள் வந்து டை போட்டு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பார்ட் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு பார்ட் அமௌண்ட் போட்டு நாங்கள் டை போட்டு நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாடலே நாங்கள் பண்ணி தரலாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் நாங்கள் பண்ணுறோம். அது எப்படின்னா நீங்கள் ஒரு பார்ட் அமௌண்ட் தரீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு பார்ட் அமௌண்ட் போட்டு டை போட்டுருவோம். நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கே நாங்கள் டை போட்டு பாட்டிலோ இல்லை ஹெச்டிபி கேனோ நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி நீங்கள் பல்க் ஆர்டர் நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு 2-3 ஆர்டரில் நாங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டே உங்களுக்கு ரீஃபண்ட் நாங்கள் பண்ண மாதிரி இருக்கும். எங்களுக்கும் ஒரு ஆர்டர் கிடைச்ச மாதிரி இருக்கும், எங்களுக்கு ஒரு மாடல் கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கும் உங்கள் ஓன் மாடல் மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ அப்போ இதுதான் நாங்கள் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிடலாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ் தகுந்த மாதிரி நாங்கள் வெளியூர் போகக்கூடிய லாரிஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு டெஸ்பேச் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. வாங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தரோங்க.
கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம ERODE CNC college பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேம்பாலம் புதுசாக போட்டிருப்பாங்க. அது பக்கத்தில் பாலாஜி வே பிரிட்ஜுன்னு இருக்குங்க. அந்த வே பிரிட்ஜுக்கு நியர்பை தாங்க, ஒட்டின மாதிரியே நம்ம நியர்பை தான் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க. ஸ்ரீ சக்ரா பாலிமர் நம்ம கம்பெனி நேமுங்க.
கண்டிப்பாக வாங்க.
கூப்பிடுங்க, நான் நல்லா பண்ணித்தரோம். Thank you.
இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Okay நண்பா, அப்படியே பிரதருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம டைலாக்கு சேர்த்து அண்ணனையே பேச வச்சாச்சு. இந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள்.